Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மால்குடி சில்கில் இருக்கோம். ஸோ ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் மால்குடி கலெக்ஷன்ஸில் இருக்குங்க. பட் இன்றைக்கி என்னை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த மால்குடி கலெக்ஷன்ஸில் இந்த பாந்தினி தான் டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரேட் பாருங்கள், 325 தான். சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. ஸோ வாங்க அந்த மூணு கலருமே நம்ம அள்ளிடலாம். இந்தாங்கக்கா அள்ளிடலாம். ஸோ வேறு என்ன சாரீ நல்லா இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதில் கொஞ்சம் கலர்ஸ் எடுப்போம். ஸோ இந்த க்ரீன் நல்லா இருக்குங்க. அதிலே பாருங்கள் ரெட் இருக்குது. ஸோ இந்த கலரும் அதிலே நம்ம ஒரு கலர் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு என் டேஸ்ட் பிடிச்சிருக்கு நீங்கள், ரொம்ப தேங்க்யூங்க. ஸோ இது எல்லாமே மால்குடி கலெக்ஷன்ஸ் தாங்க. அதிலே பாருங்கள் இந்த பார்ட்ரு வச்சு நல்லா இருக்குது. இதில் வேறு இது வந்து ஒரு மாதிரி வெந்தய கலரில் கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு கலர் இருந்தால் நல்லாயிருக்கும்னு பார்த்தேன். இது எவ்வளோன்னு பார்ப்போம். 345 தான். சரி, இந்த டிசைன் ஒன்று எடுத்துக்குவோம். ஸோ இது எல்லாமே வந்து மால்குடி கலெக்ஷன்ஸ். இது டிசைன் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது 345 தான். ஸோ அந்த டிசைனில் வந்து எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு. ஸோ வாங்க அக்கா, நல்லா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கு. இந்த கலரில் ஒன்று எடுத்துட்டோம் பாருங்க. இந்தா
அதுலேயே ஒரு ஆனியன் கலர் மாதிரி அந்த
எந்த கலர் இதுவா? சரி, இந்த அக்காவுக்கு பிடிச்ச இதையும் நம்ம எடுத்துக்குவோம். இந்தாங்கக்கா. ஸோ வாங்க இப்போ இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லேருந்து நமக்கு பிடிச்ச இந்த சாரீஸ் நம்ம பார்க்கலாம். வாங்க.
இங்கிட்டு போயிருப்போமா அங்கிட்டு?
ஆ வாங்கக்கா, இங்கே போயிடும் ஃப்ரீ ஏரியாக்கா. இந்தா. ஸோ உங்களுக்கு இதை அரேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ அப்படியே காட்ட ஆரம்பிங்கக்கா. ஸோ இது எல்லாமே காட்டுங்க. ஸோ இது எல்லாமே மால்குடி கலெக்ஷன்ஸ் 300 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டி. இது ப்ளவுஸு, இது வந்து முந்தான சாரி உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். இது வந்து உங்களுக்கு நல்லா திக்கான மெட்டீரியலாக இருக்குங்க. ரெகுலர் வேருக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். மால்குடி 300 ரூபாய்க்கே சூப்பரான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீஸு. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இந்த சாரீ உள்ளே வரக்கூடிய பிரிண்ட்டுங்க. ஸோ உங்களுக்கு வாஷ் பண்ணாலும் போகாது, வாஷ் அவுட் ஆகாது. ஸோ அடுத்த சாரீ பார்ப்போம்.
நைட்டி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அந்த லெஃப்ட்ல
ஸோ இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
ரன்னிங் ப்ளவுஸ் போடுங்க.
பார்டர் ரொம்ப அழகாக இருக்குது. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. ஓகேக்கா, அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான க்ரீன், இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாங்க. டசர் சில்க்குன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் 445 ரூபா வந்துடுது. ஸோ வாங்க ஒவ்வொன்றுக்கும் ஸ்டஃப்புக்கு ஏற்ற மாதிரி அது ரேட் வந்து மாறுதுங்க.
சாரி உள்ள இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை நாச்சியார்ஸில். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த மூணுமே ரொம்ப ஃபேவரேட்டுங்க. அதில் இந்த பேட்டர்னில் வந்து நிறையா கலர்ஸ் இருக்குது. நம்ம வந்து ஒரே மாதிரியான ப்ளவுஸ் கூட, அதாவது இந்த சாரியில் இருக்கக்கூடிய ப்ளவுஸே இல்லைங்க, ஒயிட் ப்ளவுஸோட கூட மேட்சப் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்ப்போம். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ஒரு கிரே பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ வெரைட்டி. ஒரு மாதிரி இது கிரேவா ப்ளூ என்னக்கா? கிரே தானா?
கிரேல இது ஒரு கிரே மாதிரி டார்க்கா இருக்கும்.
இது ஒரு கிரே தான். ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குல்ல அந்த கலர்?
சரிக்கா, தேங்க்ஸ்க்கா. ஸோ இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸும் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.